அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து சாதியே கிடையாது. அதுவும் பெரியார் வந்ததுக்கப்புறம் சாதி யாருமே பார்க்குறது கிடையாது. பேருக்கு பின்னாடி யாருமே சாதி போடுறதே கிடையாது. இப்போமா யார் ப்ரோ சாதி பார்த்து பழகுறா அப்படின்னு உருட்டிட்டு இருப்பானோ. சில பேர் என்ன பண்ணான்னா, பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பெரிய பெரிய உயர் பதவிகள் கிடைச்சிது, அவங்களுக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடைச்சிது, தெருவில் வந்து பார்த்திங்கன்னா சட்டை போட்டு நடக்கிறதுக்கு அனுமதி கிடைச்சிது அப்படின்னு பல விதமாக உருட்டிட்டு இருப்பானோ. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் பார்த்திங்கன்னா நிறைய கூத்தாடிகள் இன்றைக்கி யார் சாதி பார்க்குறா, சாதியெல்லாம் பார்க்குறது கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கோம், அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம் அப்படின்னு உருட்டிட்டு இருப்பானோ. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சாதிய அந்த இது இருக்குதா தா அடக்குமுறை அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு தான் ஒவ்வொரு சம்பவங்களும் நிரூபிச்சிட்டு இருக்குது. அந்த வகையில் தான் இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சாதி வன்மத்தோடு தான் இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு சம்பவமும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து சினிமாவில் வந்து முக்கியமாக ஒரு மூணு கேட்டகரிட்ட இருக்காங்க சினிமா நடிகர். ஒன்று வந்து நாங்களாம் யார் தெரியுமா, ஆங்கிலேன்னு எதிர்த்து அந்த மாதிரி சண்டை போட்ட குரூப்பு அப்படின்னு ஒரு குரூப்பு படம் எடுக்கும். இன்னொன்று வந்து என்ன, நாங்களாம் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு படம் எடுக்கும். இன்னொன்று என்ன, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, நாங்களாம் பெரியார் திராவிட மண் அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு ஒரு படம் எடுப்பானோ. ஆனால் உண்மையிலேயே இந்த தமிழ் சினிமாவில் வந்து இன்னும் ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு விதமாக அந்த ஜாதிய வன்மத்தோடு தான் இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு சம்பவங்களும் நிரூபிச்சுட்டு தான் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோ தெரிஞ்சுப்பாங்க, இந்த வீடியோ பாருங்கள்.
ஆமா, உங்க உங்க தேவ சமுதாயத்தை பக்கத்துல வச்சுக்கோங்க. நாடார், நாங்க நாடார்லாம் ஒண்ணா சேர்ந்துக்கிறோம்.
இந்த வீடியோவில் வந்து சில சினிமா நடிகர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவர்லாம் நீங்கள் எந்த பக்கம் இருங்க, நாடார்லாம் நாங்கள் எந்த பக்கம் இருக்கோம், நம்ம ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் வந்து சொல்கிறாரு. உண்மையிலேயே இந்த நடிகர்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஜாதி வன்மத்தோடு தான் இன்றைக்கி இருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து இந்த ஜாதி மட்டும் இல்லை, எந்த ஜாதியாக இருந்தாலும் ஜாதி வன்மத்தோடு தான் இன்னும் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரியார் மண் திராவிட மண் ஒரு பக்கம் உருட்டிட்டு வேறு இருப்பானா. இது எல்லாத்தையும் விட கொடுமைன்னா இந்த மாதிரி நடிகர்லாம் இங்கே உள்ள முட்டாள் ரசிகர்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும் பாருங்கள். உண்மையிலே அதான் ரொம்ப கொடுமைன்னு உச்சம். இந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிறனால தான் இந்த மாதிரி கூத்தாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சு வீடு காடுன்னு செட்டில் ஆகிங்க. அப்புறம் அவனும் பார்த்தீங்கன்னா அவனு ஜாதி ரீதியாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்கானோ. ஆனால் அந்த முட்டாள் ரசிகர் தான் பார்த்தீங்கன்னா அவனை கொடி பிடிச்சிட்டு கட் அவுட் வச்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு அவனை பின்னாடி சுற்றிட்டு இருக்கானோ. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி ஒன்று சொல்லுதான், நீங்கள் வந்து சினிமா சினிமாவை பாருங்கள், அதை விட்டு இந்த மாதிரி கூத்தாடிகள்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாங்க. கொண்டாடிங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி தான் கருத்து சொல்லிவிட்டு அவங்க வந்து சொகுசாக இருப்பாங்க. ஆனால் இங்கேக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்கள் தான் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு சா சாதி சண்டை போட்டுட்டு கடைசி வரை வெட்டிட்டு சாகணும். அதனால் சினிமாவை என்றைக்குமே நீங்கள் சினிமாவை பாருங்கள்.